நண்பர்களே, அனைவருக்கு காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ பூதாகரமாக ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கிறது. அந்த பூதாகரமான பிரச்சனை என்னன்னா, நமது my V three ads M D Thiru Sakthi Anandan அவர்கள் வந்து பெயிலில் வெளியே வந்திருக்கிறாரு. இவர் ஏன் மக்கள்கிட்ட வந்து பேசலை, என்ன காரணம்? அதேமாரி ஆப்பை வந்து ஏன் வந்து இது வரைக்கும் வேலை செய்யலை, இதற்கு என்ன காரணம்? இதுதான் வந்து நிறைய உறுப்பினர்களிடையே எழுந்திருக்கிற கொஷின். சரி நண்பர்களே, இதுக்கு நான் சுருக்கமாக ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். நண்பர்களே, நமது எம்டி திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டார், பெயிலில் வெளியே வந்திருக்கிறார். அவர் பெயிலில் வெளியே வந்தவுடன் அவர் யாரிடத்துலையும் பேசலை, சரிங்களா? அதற்கான காரணங்களும் இருக்குது. ஏன்னா அவருக்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகள் அது மாதிரி, புரியுதுங்களா? அதால் வந்து யாருக்கிட்டேயும் அவர் பேசக்கூடாது நண்பர்களே, புரியுதுங்களா? சரி, அடுத்து வந்து இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னா நண்பர்களே, நேற்று காலை வந்து அவர் கோயம்புத்தூர் கிளம்பி போயிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று காலை வந்து அவர் வந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பிட்டார் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. சரி, அடுத்து வந்து ஆப் ஏன் இன்னும் ஒர்க் ஆகலை? ஆப் வந்து இன்னும் ஏன் ஒர்க் ஆகலைன்னா நண்பர்களே நல்லா கவனிங்க. இந்த ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா சில தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆப்பை வந்து சேஞ்ச் பண்ண போகிறதா தகவல் வெளியாகியுள்ளது. இதில் இருக்கிற டேட்டா அதில் வந்து மாற்ற போகிறாங்க. அதால் வந்து ஆப்பை வந்து இன்னும் ஒர்க் ஆகலை, ஒரு புதிய வடிவத்தில் ஒரு புதிய ஆப் வந்து உருவாக்கப்படுவதாக தகவல் வந்து கசிந்துகிட்ருக்கு, சரிங்களா? அப்போ வந்து அதில் இருக்கிற தகவலெல்லாம் இதுக்கு அனுப்புறதுக்கு, அதாவது புதிய ஆப்புக்கு அனுப்புறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அப்டேட் ஆகும். அதால் வந்து இன்னும் ஆப் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி தகவல் வந்து கசிந்துள்ளது, சரிங்களா? இதுதான் நண்பர்களே ஃபேக்ட்டு. தற்போதைக்கு கரண்ட்டாக இருக்கிற my V three ads பற்றி இதுதான் ஒரு செய்தி. இப்போ சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்டி வருகை ஏன் வந்து நியூஸ் சேனல்கள்லாம் சொல்லலை, நியூஸ் சேனல்கள் ஏன் யாரும் இதை பற்றி போடலை, அரெஸ்ட் பண்ணும்போது போட்டாங்க, அவர் வந்து உள்ளே போகும்போது போட்டாங்க, ஆனால் வந்து வெளியே வரும்போது ஏன் போடலை அப்படின்னா, நான் தான் இப்போ நான் சொன்னேன் விஷயங்கள் இதுதான். அவர் வந்து எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கக்கூடாது, யாரிடத்தில் அனுமதியின்றி பேசக்கூடாது, இதெல்லாம் வந்து கண்டிஷன்ஸ் இருக்கிறனால தான் அந்த நியூஸ் சேனல் கூட யாரும் வந்து அவங்கக்கிட்ட வந்து எந்த பேட்டியும் எடுக்கலை. புரியுதுங்களா? தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இது உறுப்பினர்கள் தான் கேட்குறாங்களா, இல்லை வந்து ஃபேக்கான நம்பர்கள் நபர்கள் வந்து கேட்குறாங்களான்னு தெரில. சரிங்களா? மூணு கொஷின் வைக்கிறாங்க. அவர் வந்தது யாருக்கும் வெளியே தெரில. ரெண்டாவது, ஏன் மக்கள்கிட்ட வந்து பேசலை, ஏன் பேட்டி கொடுக்கல, ஏன் ஆப்பை வந்து ஒர்க் ஆகலை, இதுதான் வந்து எல்லார்கிட்டையும் போய் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துட்டேன். கொஞ்சம் டைம் கொடுப்போம் நம்ம, சரிங்களா? அவர் வந்து உள்ளே போயிருக்கிறாரு. கடந்த ஜூலை மாதம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி உள்ளே போனார். தொண்ணூறு நாள் ஆயிருக்கு. சரிங்களா? தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் வெளியே வராரு. அவர் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, அவருக்குன்னு குடும்பம் இருக்கும், அவருக்குன்னு உறவினர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் போய் பார்க்கணுமா இல்லையா? சொல்லுங்கள் நண்பர்களே. வந்தவுடன் உடனே வந்து வெளியே வந்து மக்கள்கிட்ட பேசிட்டு நாளைக்கு உங்களுக்கு பேமெண்ட்டு போடுறேன்னு போட்டுடணுமா என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்குன்னு வரமுறை இருக்குல்ல, கொஞ்சம் நம்ம அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். கொஞ்சம் வந்து டைம் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாத பணமே வராதுன்னு கூட சொல்கிறாங்க. சரிங்களா? பணமே வராதோம். நம்ம அதுக்கான விளக்கத்தை நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். இஓடபிள்யூ வந்து அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து முறைப்படி வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற ஒரு ஸ்டெப்பில் ஒரு மெத்தடில் எல்லாத்தையும் மீட்டு அதுக்கப்புறம் தான் அவர் எந்த பணியும் வந்து தொடங்க முடியும், எந்த வேலையும் செய்ய முடியும், எந்த பணத்தையும் போட முடியும்.
எடுத்தும் கவுத்துன்னு எந்த வேலையும் செய்ய முடியாது நண்பர்களே. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? எடுத்தும் கவுத்துன்னு எந்த வேலையும் பண்ண முடியாது. அதால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமை அவசியம். அதில் தான் எல்லாருமே நமது my V three ads ஆப்புக்கு நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய அனைத்து யூடியூப் சேனல்களும் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க, பொறுமையை கடைப்பிடிங்கன்னு நாங்கள் இது வரைக்கும் என்ன உட்பட எல்லாருமே சொல்லிகிட்ருக்காங்க. காரணம் இதுதான், கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுக்கணும், நிறுவனத்துக்கு டைம் கொடுக்கணும். தேவையில்லாமல் வர்றதெல்லாம் எதை வேணாலும் பேசிடக்கூடாது, எது வேணாலும் செஞ்சிட முடியாது. இது வந்து லீகல் பிரச்சனை. லீகல் பிரச்சனை லீகலாக தான் மூவ் பண்ணுவாங்க. கொஞ்சம் பொறுங்க, எல்லா விஷயமும் நடக்கும், சரிங்களா? ஆப்பு வந்து இது வரைக்கும் ஒர்க் ஆகலை, அது வேறு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு. எல்லாத்துக்குமே இன்னும் சில வாரங்கள்லேயே சில தினங்கள்லேயே கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். ஆஸ் யூஷுவலாக நம்ம வழக்கம் போல் முன்னாடி எப்படி வந்து ஒர்க் பண்ணோமோ அது மாதிரி வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், சரிங்களா? அதால் வந்து கொஞ்சம் பொறுமையாக இரு நண்பர்களே. இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் உறுப்பினர்களுக்கு, சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நமது my V three ads சம்மந்தமான அனைத்து அப்டேட்டுகளும் நம்ம சேனல் வந்து உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அதால் தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.